ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சுகர் பேஷண்ட்காரங்க சுகர் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த நூல்கோல் ஒன்று ஒரு நெல்லிக்காய் போட்டு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டுன்னா அந்த சுகருடைய லெவல் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்துருங்க. இந்த தேங்காய் வந்து வெயிலுக்கு அதுக்கு இருக்கிறதே இல்லைங்க. வெளியில் வச்சேன்னா டெய்லி கெட்டுறது. எத்தனையோ தேங்காய் வாங்கிட்டு வந்தால் உடச்சா கெட்டுறது. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்ச நாள்லேருந்து தேங்காய் ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. இந்த வாங்கிட்டு வந்து வச்சு ரெண்டு வாரம் கெடாமல் இருக்குது. வெயில் காலத்தில் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, தேங்காய் கெடாமல் இருக்குது. காலை சமயத்தில் இப்படி பிளாக் டீ வச்சு குடிங்க. ஒரு வெல்லத்தை போட்டுடலாம், கொஞ்சம் இஞ்சி, நல்லா ஜீரணமாக, சளி பிடிக்காது, ஹெல்த்தியான டீ. ஒரு டம்ளர் பெரிய டம்ளர், ஒரு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு குடிக்கலாம். தண்ணி லைட்டாக சூடாயிருச்சுங்க. டிகாசனுக்கு டீ தூள் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ டிகாசன் தேவையோ அந்த அளவில் போட்டுக்கோங்க. இந்த புதினா, இஞ்சி, வெல்லம் போட்டு இந்த டீ ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குங்க. ஜீரணமாக, அடிக்கடி சளி பிடிக்கிறவங்களுக்கு சளி தொந்தரவு வராது. காலை சமயத்தில் இந்த மாதிரி பிளாக் டீ ஒன்று வச்சு குடிங்க. டீ நல்லா சாறு இறங்கிருச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம், ஆற வச்சு குடிக்கலாம். சூப்பரான பிளாக் டீ ரெடிங்க. நல்லா புத்துணர்ச்சியாக இருக்குது. நம்ம தலையில் நீர் கோத்துட்டு இருந்தோன்னா அந்த பிரச்சனைலாம் கூட இந்த வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது குடித்தா கூட அதெல்லாம் சரியாகுங்க. நீங்களும் வச்சு குடிங்க. இந்த செயின் பாருங்கள், வெள்ளி செயின் ரொம்ப கருத்துருச்சு. அடுப்பில் கொஞ்சம் அப்படியே சூடாகட்டும். ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் அப்படியே வேகட்டும். கொஞ்ச நேரம் அடுப்பில் அப்படியே வேக வச்சுருக்கீங்க. இதை வந்து இதை போட்டு நான் தொடச்சிடலாம். அப்புறமா பாருங்கள், இப்படி புதுசு போல் ஆயிடுச்சு. இப்படி புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் விம் ஜெல்லில் நல்லா தேய்ச்சிட்டு சுடு தண்ணியில் உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துட்டேன்னா அங்கே இருக்கிற அழுக்கெல்லாம் போய் பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். சப்பாத்தி ரோல் பண்ணி கொடுக்குற பேப்பரு, அப்புறம் அதை தூக்கி சும்மா தான் போடுவோம். அதுக்கு இந்த சிங்க்கு, பைப்பு இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் விம் ஜெல் அப்படியே கொஞ்சம் விம் ஜெல் போட்டு கொஞ்சம் விம் ஜெல் அப்படியே போட்டுட்டு இந்த டைல் பேப்பரில் அப்படியே நல்லா தேய்ச்சிட்டேன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகுங்க. அது சும்மா தூக்கி போடுறதுக்கு நம்ம இதை நல்லா சிங்க்கு, பைப்பு, பாத்ரூம் பைப்பு, இந்த சில்வர் பை இருக்கிற பைப்பு இருக்குது எல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடுது. தூக்கி போடுறதுக்கு இப்படி யூஸ் பண்ணுங்க. நல்லா புதுசு போல் நல்லா பளிச்சுன்னு ஆகுது. இப்போவே நல்லா கருப்பு கருப்பாக தெரியுதுங்களா? நல்லா ஃபுல்லாக எந்திரிக்குது அப்படியே பாருங்கள். பாருங்கள், சும்மா தான் தேய்ச்சேன் லேசாக. எப்படி பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். சும்மா லேசாக தான் தேய்ச்சேன், அதுக்கே பளிச்சு நல்லா இருக்குது.